Write-along அப்படின்னு எங்களோட கதையை நீங்களும் கண்டினியூ பண்ணி எழுதுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதில் நாங்கள் ஆரம்பிச்சு வச்ச சிட்டிக்கு புதுசாக வந்த டிசி ரத்னவேலுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டியை பார்த்து சந்தேகம் வருது. அந்த செக்யூரிட்டியை பார்த்து அவருக்கு வர்ற சந்தேகம் சரியா தப்பா, தொடர்ந்து எழுதுங்கன்னு சொல்லும்போது பாலு அந்த கதையை கண்டினியூ பண்ணியிருந்தார். அடுத்த நாள் காலையில் டிசி ரத்னவேலுக்கு வர்ற ஒரு ஃபோன் கால் அவர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போது அங்கே கமிஷனர் அவருக்காக காத்திருக்கிறாரு. ஒரு இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளைஞன் இறந்து கிடக்கிறான். அவனுடைய வயிற்றுல ஒரு உடஞ்ச பியர் பாட்டிலால குத்தப்பட்டு இறந்து போன பையனுடைய பெயர் விக்னேஷ். பக்கத்துல இருக்கிற ஒரு காலேஜ்ல பிகாம் படிச்சுட்டு இருக்கிறான். ஆனா அதெல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன் சிட்டி கலெக்டருடைய பையன். கலெக்டருடைய ஒரே மகன் இறந்து போனதுங்கிறதுனால இந்த வழக்கின் மேல தேவையில்லாத அளவுக்கு ப்ரெஷர் இருக்கு. இதை ரத்னவேல் ஹேண்டில் பண்ண போறாரு. இந்த சிட்டில அவருடைய முதல் வழக்கு இதுதான். இந்த வழக்கினுடைய விசாரணை அவர் ஆரம்பிக்கிற அதே நேரத்துல எந்த செக்யூரிட்டியை பார்த்து அவருக்கு சந்தேகம் வந்ததோ அந்த செக்யூரிட்டியை அவருடைய போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போட்டு போக சொல்லி எஸ்ஐ சொன்னதுனால அந்த செக்யூரிட்டி அங்க வந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த எஸ்ஐ சொல்ற காரணம் என்னன்னா, சின்ன சின்னதா திருட்டு வேலைகள்ல இருந்துட்டு இருந்த ஆள் இவர் இப்ப திருந்திட்டேன்னு சொல்றாரு, எனக்கு நம்பிக்கை வரல சார், அதனாலதான் ஒரு மூணு மாசம் கையெழுத்து போட சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டியா இருக்கிற அவர் முதல் நாள் ரத்னவேலை பார்த்த உடனே ஒரு பேக்கை எடுக்கிறதுக்காக கையை கீழே குனிஞ்சு கொண்டு போனவர் அவர் ரத்னவேல்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறுத்திட்டாரு. அந்த பேக்ல என்ன இருந்தது, அதை அவர் யார்கிட்ட கொடுக்க வந்தாரு, அவர் நல்லவரா கெட்டவரான்ற கேள்விகளுக்கு நடுவில் தான் இந்த கொலைகேஸ்ல ரத்னவேலுடைய விசாரணை தொடருது. ரத்னவேலை பொறுத்த வரைக்கும் விக்னேஷனுடைய கொலை வழக்குல ரெண்டு விஷயங்கள் கிடைச்சிருக்கு. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, முதல் நாள் இரவு வீட்டில் அவங்க அம்மாட்ட ஒன்பது மணிக்கு நான் கிளம்பி வெளியில போயிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்க போறேம்மான்னு சொல்லிட்டு கிளம்புனவர் அன்னைக்கு நைட்டு பத்துல இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் சொல்லுது. அதே நேரத்துல இரவு ஒன்பது பதினாலுக்கு ஒரு நம்பருக்கு தொடர்ச்சியா விக்னேஷ் கால் பண்ணியிருக்கிறார். அந்த நம்பர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் ஒன் சைடா லவ் பண்ண திவ்யா அப்படிங்கிற பொண்ணினுடைய ஃபோன் நம்பர் அதுன்றது தெரிய வருது. ஒன்பதரை மணிக்கு இவர் தன்னுடைய நண்பரான ஜார்ஜுங்கிறவனுக்கு ஃபோன் பண்ணி, எங்க வீட்டுல இருந்து யாராவது கேட்டா நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருக்கிறாரு. ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு ஒரு ஃபோன் கால் நடந்திருக்கு. இந்த மூன்று ஃபோன் கால்கள் தான் வீட்டில இருந்து வெளியே வந்து அவர் உயிரை விடுறதுக்கு முன்னாடி நடந்த மூன்று விஷயங்களா விக்னேஷனுடைய கால் ரிப்போர்ட் சொல்லுது. ஜார்ஜை பிடிச்சு விசாரிக்கும் போது ஜார்ஜ் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அவன் திவ்யாவை லவ் பண்ணதுன்றது உண்மைதான் சார், திவ்யாவை பாக்குறதுக்காக அன்னைக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனான். ஆனா எனக்கு ஃபோன் பண்ணி நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லுங்கிறத அவன் ரெகுலராகவே பண்ணுவான் அப்படின்னு ஜார்ஜ் சொல்றாரு. திவ்யா கிட்ட விசாரிக்கும் போது திவ்யா ஒரு முன்னாள் எம்எல்ஏவனுடைய பொண்ணு அப்படிங்கிறது தெரிய வருது. கூடவே குடிப்பழக்கம், கஞ்சா அப்படின்னு போதைப் பொருளுக்கு அடிமையான விக்னேஷ் தன்னுடைய காதலை என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அதை ஏத்துக்கிறதுல எந்த விருப்பமும் இல்லை. அதை நான் சொன்னதுக்கு அப்புறமும் அவன் தொடர்ச்சியா என்னை பின்தொடர்றது, என்கிட்ட பேச முயற்சி பண்றதுன்னு இருந்ததுனால நான் அவனை எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்தினேன் அப்படின்னு திவ்யா சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போ நீ தான் அவனை உயிரோட பார்த்தா கடைசி ஆளா இருக்கும், உன்னுடைய சாட்சியம் ரொம்ப முக்கியம்னு ரத்னவேல் பேச ஆரம்பிக்கும் போதே திவ்யா சொல்றது என்னன்னா, இல்ல சார், நான் அவனை திட்டிட்டு என்னுடைய வீட்டின் மொட்டை மாடிக்கு போகும்போது அவன் கீழே ஒரு கருப்பு கலர் பைக்ல இருந்த ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்தேன்னு சொல்றாங்க. திவ்யா கிட்ட எவ்வளோ விசாரிச்சாலும் அந்த பைக்ல இருந்தது யாருங்கிறத குறித்தோ அல்லது அந்த பைக்கினுடைய நம்பரோ மேக்கோ எதை பத்தியும் திவ்யாவுக்கு எந்த க்ளூவும் இல்லை. இந்த இடத்துல தான் போன அத்தியாயத்தோட கதையை முடிச்சிருந்தோம். இப்ப கதையை அங்கிருந்து தொடர்றோம். விக்கியோட உடல் கண்டெடுக்கப்பட்ட இடம்தான் விக்கி கொலை செய்யப்பட்ட இடம் அப்படிங்கிறத போலீஸுக்கு தெளிவா சொல்ற எல்லா அடையாளங்களும் அங்க இருக்கு. அங்க இரண்டு பேர் சண்டையிட்டதற்கான அடையாளங்கள், குத்தப்பட்டதற்கு அப்புறம் ரத்தப்போக்கு இருந்ததற்கான அடையாளங்கள்னு எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. அப்போ விக்கி பத்து மணில இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள கொலை செய்யப்பட்டிருக்கிறான் இந்த இடத்துல. அதாவது திவ்யாவினுடைய வீட்டில இருந்து சரியா ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல. ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு திவ்யா அவங்க வீட்டுக்கு மொட்டை மாடியில இருந்து பார்க்கும்போது விக்னேஷ் அங்க ஒரு ஆளோட பைக்ல பேசிட்டு இருந்ததை பாக்குறாங்க. ஏட்டு மயில்சாமியினுடைய துரிதமான நடவடிக்கையால ரெண்டு விஷயங்கள் கிடைக்குது. மொதல் விஷயம், ஒன்பது நாற்பத்தி எட்டுல இருந்து பதினோரு மணிக்குள்ள அந்த ஏரியாவை, திவ்யாவினுடைய வீட்டு ஏரியாவில் இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராக்களையும் செக் பண்ணும்போது ஒரு கருப்பு கலர் பைக் போகும்போது அதற்கு பின்னாடியே அதை ஃபாலோ பண்ணிட்டு விக்னேஷ் தன்னுடைய வண்டியில போனது தெரிய வருது. சரியா பத்து மணி ஏழு நிமிடங்களுக்கு அந்த கருப்பு கலர் பைக்கை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போற விக்னேஷ் அதற்கப்புறம் வேற எந்த சிசிடிவி கேமராலையும் இல்லை. அதுக்கப்புறம் விக்னேஷ் எங்க போனா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இப்போ டிசி ரத்னவேலுக்கு பதில் தேவை. ஆனா சிசிடிவி கேமரால கேப்சர் பண்ணப்பட்ட பைக்கின் நம்பரை ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்பி ஏட்டையா விசாரிக்கும் பொழுது ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து சொல்ற தகவல் சிசிடிவில தெரிகிற காட்சிக்கு எதிராக இருக்கு. இந்த வண்டி நம்பர் ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் பைக்கோடதாச்சே சார் அப்படின்னு ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து சொல்றாங்க. ஆனா சிசிடிவில போலீஸ்காரங்க பார்த்துட்டு இருக்கிற விஷுவல் ஒரு பிளாக் கலர் பல்சர் பைக்குக்கு பின்னாடி விக்னேஷ் போயிட்டு இருக்கிறான். இந்த பைக் திருடு போயிருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயம். ஆனா இந்த பைக்கினுடைய நம்பர் இந்த வண்டியினோடதே இல்லைங்கிறத எங்க இருந்து கண்டுபிடிக்கலாங்கிற கேள்வியோட தான் ரத்னவேலின் அடுத்த கட்ட விசாரணை ஆரம்பிக்குது. பைக்கினுடைய நம்பரை கண்டுபிடிச்ச ஏட்டு மயில்சாமியினுடைய துரிதமான நடவடிக்கையில கிடைச்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, இரவு ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு விக்னேஷ் பண்ண கடைசி ஃபோன் கால் யாருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த ஃபோன் நம்பருக்கு சொந்தக்காரனுடைய பெயர் ராஜு. ராஜு திருவான்மியூர்ல இருக்கிற ஒரு வீட்டுல இருக்கிறான். ராஜுவுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்காரங்க விசாரணை ஆரம்பிக்கும் போதே விக்னேஷ் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு தான் அவன் பேசவே ஆரம்பிக்கிறான். ஜார்ஜை கூப்பிட்டு ராஜுங்கிற ஒருத்தருக்கு இவன் ஃபோன் பண்ணியிருக்கிறான், நான் உன்கிட்ட இந்த நம்பரை சொல்லும்போது நீ ஏன் இப்படி ஒரு நண்பர் இருக்காருன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு ஜார்ஜ் கிட்ட போலீஸ்காரங்க விசாரிக்கும் போது ஜார்ஜ் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு அந்த கேங்கோட பழக்கம் கிடையாது சார், ஏன்னா அவங்க ஒரு மாதிரி, அவங்களோட எனக்கு எந்த டச்சுமே இல்லை, அவங்க யார் நம்பருமே எனக்கு தெரியாதுங்கிறான். யார் இந்த ஒரு மாதிரியான கேங் அப்படின்னு அழுத்தி விசாரிக்கும் போது ஜார்ஜ் ராஜு பத்தி சொல்றது என்னன்னா, எப்பெல்லாம் விக்னேஷ்க்கு போதைப் பொருள் பழக்கம் இருந்து அதை உபயோகப்படுத்தணும்னு நினைக்கிறானோ, யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து அதை வாங்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவன் போற ஒருத்தர் தான் இந்த ராஜு. ராஜுவுக்கு அந்த ஏரியால ஒரு நெட்வொர்க் இருக்கு. அந்த நெட்வொர்க் பசங்களின் மூலமா போதைப் பொருளை கைப்பற்றுற ராஜு கிட்ட இருந்து விக்னேஷ் வாங்குவான். யூஸ்வலி ராஜு அவன் பார்க்க போறான்னா ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அங்கேயே தங்கி இருப்பான். ஆனா அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் அவன் என் கூட தான் இருப்பேன்னு பொய் சொல்ல சொல்லுவான் சார் அப்படின்னு ஜார்ஜ் தயங்கி தயங்கி உண்மையை ஒத்துக்க ஆரம்பிக்கிறான். சிட்டி கலெக்டருடைய பையன் போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருத்தருங்கிற உண்மை வெளியே வரக்கூடாதுங்கிறது போலீஸ்க்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அந்த குடும்பத்துக்கும் ரொம்ப முக்கியன்றது டிசிக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனாலதான் ஜார்ஜ் அந்த உண்மையை இவ்வளோ நேரம் தன்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறதும் அவருக்கு தெளிவா புரியுது. ஆனா ஒரு கொலை வழக்கின் விசாரணையில உண்மைகளை மறைக்கிறது நல்லதே இல்லைங்கிறத ஜார்ஜ் கிட்ட எரிச்சலோட சொல்லிட்டு ராஜுவை விசாரிக்கிறதுக்காக போறாரு. ஜார்ஜ் கிட்ட இவங்க விசாரிச்சுட்டு இருந்த அதே நேரத்துல திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி ராஜுவை ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. பதட்டமாவும் குழப்பமாவும் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்திருந்த ராஜு கிட்ட டிசி ரத்னவேலின் முதல் கேள்வியே, ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு அவன் உனக்கு ஃபோன் பண்ணானே, என்ன சொன்னான் அப்படிங்கிறது தான். அதற்கு ராஜு சொன்ன பதில் ரத்னவேல் எதிர்பார்க்காதது. ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு அவன் எனக்கு கால் பண்ணது என்னமோ உண்மைதான் சார். ஆனா போனை எடுத்தவன் உன்கிட்ட பொருள் இருக்கான்னு என்கிட்ட கேட்டான். என்கிட்ட இல்லடா நான் வாங்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவன் எப்படியாவது பாரு அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சவன் சடனா பேச்சை நிறுத்திட்டு விடு நானே பாத்துக்கிறேன்னு ஆளே வேற மாதிரியான ஒரு தோரணையில சொல்லிட்டு போனை வச்சுட்டான் சார் அப்படின்னு சொல்றான். ராஜு கிட்ட இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டாலும் ராஜு பயத்தோட சொல்ற பதிலை பொறுத்து பார்க்கும்போது ராஜு சொல்றது உண்மை மாதிரி தான் இருந்தது ரத்னவேலுக்கு. எனக்கு அவசரமா போதைப் பொருள் வேணும்னு கால் பண்ண விக்னேஷ் இல்ல நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ற அளவுக்கு அந்த பதினஞ்சு இருபது செகண்ட்ல என்ன ஆச்சுங்கிற கேள்விதான் இப்ப டிசி ரத்னவேலுடைய மனசுல ஓட ஆரம்பிச்சது. ஆனா அதற்கான விடை அவர்கிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இல்ல. ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன் காலை கட் பண்ண விக்னேஷ் ஒன்பது நாற்பத்தி எட்டுக்கு இன்னொரு ஆளோட பேசிட்டு இருந்திருக்கிறான். நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அவன் கான்பிடென்ட்டா சொன்னான்னா அவன் அது சம்பந்தப்பட்ட யாரையோ ஒருத்தரை தானே பார்த்துருக்கணும் அப்படின்னு டிசியுடைய மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சது. அது கூடவே பூனைக்குட்டி மாதிரி அந்த பைக்ல போனவனை அவன் ஃபாலோ பண்ணிட்டு போனதையும் சிசிடிவில பார்த்திருந்ததுனால இவன் யார்கிட்ட இருந்து வாங்குவான் அப்படிங்கிற கேள்வி வந்தது. அந்த கேள்வி அவர் ராஜு கிட்ட கேட்டாரு. ஒருவேளை போதைப் பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா விக்னேஷ் யார்கிட்ட வாங்குவான் அப்படின்ற கேள்விக்கு அவன் இது வரைக்கும் நேரா வாங்கினதே இல்லை சார். ஏன்னா யாராவது பார்த்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்ன்றதுனால இது வரைக்கும் அவன் யார்கிட்டையும் நேரடியா தொடர்பு கொண்டதே கிடையாது. எப்பயும் அவனுக்கு வேணும்னா நான் தான் வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறத ராஜு ஒத்துக்கிறான். அப்போ அன்னைக்கு மட்டும் அவன் ஒருத்தரை ஃபாலோ பண்ணி போறது அப்படின்றத சொல்லி அந்த விஷுவல் ஃபூட்டேஜை ராஜு கிட்ட காமிக்கும் போது ராஜு சொல்றது இன்ஸ்பெக்டருக்கான முதல் ரிலீஃபா இருந்தது. இவர்கிட்ட இருந்ததா சார் நான் வழக்கமா பொருள் வாங்குவேன் அப்படின்னு ராஜு சொன்னதுக்கு அப்புறம் காவல்துறையின் சக்கரங்கள் வேகமா சுழல ஆரம்பிச்சது. அந்த டீலருடைய நம்பருக்கு போனை போடு அப்படின்னு ராஜுவுடைய போன்ல இருந்து போலீஸ்காரங்க ட்ரை பண்ணும்போது அந்த நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அதே நேரம் இந்த பைக் எங்க போச்சு அப்படிங்கிறத தொடர்ச்சியா சிசிடிவி மூலமா விசாரிக்க சொல்லிட்டு டிசி ராஜுவை கூட்டிட்டு வழக்கமா எங்க இருந்து அவன் இந்த பொருளை வாங்குவானோ அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துலையும் இப்போ அந்த ஆள் இருக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது உயரமா போலீஸ் கிராப்போட இருக்கிற டிசி ரத்னவேலை பார்த்து பலர் பதில் சொல்லவே இல்லை. ஒரு வயசான தாத்தா அவன்கிட்ட சொன்னது, அவன் இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சேப்பா, ஒரு மூணு நாலு நாள் அவனை இந்த பக்கம் பார்க்கவே இல்லை அப்படின்றது. ராஜுவை பொறுத்த வரைக்கும் நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் இந்த இடத்துல வந்து நிற்க சொல்லுவான் சார், நான் வந்து நிற்பேன், வாங்கிட்டு போயிடுவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறான். இன்ஸ்பெக்டர் முன்னாடி இப்போ இந்த விஷயத்தை செஞ்சதற்கான ஆள் யாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கு. ஆனா அவன் யாரு, என்ன, எங்க இருந்து வந்திருக்கிறான், இப்ப எங்க இருக்கான், இந்த எந்த கேள்விக்கும் ஆன்சரே இல்லைன்ற குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்துக்கான பதில் ஆவடி ஸ்டேஷனுடைய எஸ்ஐ மூலமா வந்தது. தீவிரமான யோசனையில தன்னுடைய கேபின்ல உட்கார்ந்திருந்த டிசி ரத்னவேல் முன்னாடி சல்யூட் அடிச்சு வந்து நின்னாரு ஆவடி ஸ்டேஷனுடைய எஸ்ஐ திருநாவுக்கரசு. என்ன அப்படிங்கிற ரத்னவேலனுடைய கேள்விக்கு எஸ்ஐ அவரா முன் வந்து சொன்ன பதில் என்னன்னா, இல்ல சார், வெளியே ஏட்டு மயில்சாமிகிட்ட பேசிட்டு இருந்தேன், நீங்க விசாரிக்கிற கேஸ் மாதிரியே என்கிட்டயும் ஒரு கேஸ் இருக்கு சார் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. என்ன கேஸ் அப்படிங்கிற கேள்விக்கு, ஒரு செயின் ஸ்நாச்சிங் கேஸ் சார், பசங்க ரெண்டு பேருக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும், பிடிக்கும் போது ஃபுல் போதை, அவனுங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து வைக்க முடியாது போலீஸ் ரூல்ஸ் படி, ஆனா எனக்கு அவங்கள அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்லை, அதனால பக்கத்துல இருந்த ஒரு தெரிஞ்ச இன்ஃபார்மருடைய வீட்டில் அவனுங்களை போட்டு பூட்டி வச்சிருந்தேன். நீங்க சொன்ன மாதிரியே பைக்குடைய நம்பர் ஒன்று, மேக் ஒன்று, அந்த மாதிரி பைக்கை அசம்பிள் பண்ணி திருடுற கும்பல் தான் சார் இது. செயின் ஸ்நாச்சிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. பசங்களோட பைக்கும் என்கிட்ட தான் இருக்கு, ஆனா மெக்கானிக் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. பசங்களுக்கு போதைப் பொருள் சப்ளை பண்ணது யாருன்றதை கண்டுபிடிச்சிருக்கோம் சார், நீங்க சொன்ன அதே திருவான்மியூர் ஏரியால இருக்கிற ஆள் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த பசங்க எங்க இருக்காங்க அப்படின்னா அவர் என்னோட இன்ஃபார்மர் வீட்டிலன்னு சொல்றாரு. அந்த இன்ஃபார்மர் வீட்டுக்கு போகும்போது அந்த இன்ஃபார்மர் யாருன்னா எந்த செக்யூரிட்டி மேல ரத்னவேல் முதல் நாள் சந்தேகப்பட்டாரோ அதே செக்யூரிட்டி. இவர் அப்படின்னு கேட்கும்போது, பழைய கை சார், நிறைய சின்ன சின்ன திருட்டெல்லாம் பண்ணிட்டு இப்போ ரிட்டையர் ஆயிடலான்னு முடிவு பண்ணி திருந்தி வாழ்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. ஆனால் திருந்தி வாழ்றதுக்கு எங்க நம்ம சமூகத்தில் முடியும்? அதனால இப்போ இன்ஃபார்மரா அங்கங்க என்ன தப்பு நடக்குதுங்கிறத என்கிட்ட சொல்லிட்டே இருப்பார் சார். அவர் சொன்ன வேலை தான் இந்த பசங்களை பிடிச்சது அப்படின்னு சொல்றாரு எஸ்ஐ திருநாவுக்கரசு. ரெண்டு நாளாக அந்த செக்யூரிட்டி வீட்டில் பூட்டி வைக்கப்பட்டிருந்த அந்த ரெண்டு பசங்களுக்கும் போதை இப்ப ஓரளவுக்கு இறங்கி இருந்தது. டிசி ரத்னவேல் அவனுங்கள்ட்ட விசாரணை ஆரம்பிச்ச உடனே அவனுங்க சொல்ற இடமும் திருவான்மியூர்ல இருக்கிற ஒரு இடம். அங்க போய் இவருக்கு ஃபோன் பண்ணா அவர் நடந்தே வந்து கொடுத்துருவாரு. பைக்ல இவரை நாங்க எப்பயுமே பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. பைக் இல்லாம நடந்து வரக்கூடிய அளவுலன்னா அவன் வீடு எங்கேயாவது பக்கத்துல தான் இருக்கணுங்கிற அனுமானத்துல டிபார்ட்மெண்ட்ல சொல்லி டோர் டு டோர் கேன்வாஸுக்கு ரெடி பண்ண சொல்றாரு டிசி ரத்னவேல். அந்த பைக்கினுடைய போட்டோ, நம்பர் இதை ரெண்டையும் கொடுத்து இந்த பைக் எந்த வீட்டில் இருக்குதுன்னு ஒவ்வொரு வீடா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க போலீஸ்காரங்க. போலீஸ்காரங்க அதை செஞ்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல சைபர் டீமுக்கு டிசி கொடுத்திருந்த வேலை வேற விதமான வேலை. இந்த பைக் வேற ஏதாவது ஒரு இடத்துல சிட்டியின் வேற மூலையில எங்கேயாவது கிராஸ் ஆகியிருந்ததுன்னா அந்த பைக் எங்க இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுன்றது. ஆனா டோர் டு டோர் கேன்வாஸ்ல விசாரணை பண்ணிட்டு இருக்கிற போலீஸ்காரங்க முதல்ல கொடுத்த தகவல் என்னன்னா, பைக் இருக்கிற வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம், ஆனா வீடு பூட்டி இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது அவர் அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் போற ஆள் கிடையாதேங்க, ரொம்ப குயட்டா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை செய்யறவரு அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஆஃபீஸ் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு அந்த ஆஃபீஸ்ல போய் விசாரிக்கும் பொழுது ஆள் ஒரு ரெண்டு நாளா வேலைக்கே வரல அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. மருதமலை ரெண்டு நாளா வேலைக்கே வராம இருக்கிறதுங்கிறது அவர் எதுக்கோ பயந்து ஒளிஞ்சிருக்கிறாருங்கிறத டிசி ரத்னவேலுக்கு உறுதிப்படுத்துச்சு. இந்த கொலையில அவர் நேரடியாவோ அல்லது மறைமுகமாவோ நிச்சயமா சம்பந்தப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த ஆபீஸ்ல இருந்து அவருடைய போட்டோவை வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்புறாங்க. ஆரணியில மருதமலை பதுங்கி இருக்கிறாருங்கிற தகவல் இவங்க கைக்கு வந்து சேருது. ஆரணியில இருக்கிற மருதமலைய சென்னைக்கு தூக்கிட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது கண்ணீரோட மழ மழன்னு எல்லா உண்மையும் ஒத்துக்க ஆரம்பிக்கிறாரு மருதமலை. மருதமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ரொம்ப குயட்டா கிளரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள். வருமானம் போதல, தான் ஆடம்பரமா வசதியா வாழணும்னு ஆசைப்படுற மருதமலை அந்த ஏரியால இருக்கிற போலீஸ்க்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கஞ்சா, அபின், கொக்கைன் இந்த மாதிரி போதைப் பொருட்களை வாங்கி மெதுவா சப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அது தன்னுடைய தினசரி வேலைக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா ஒருவேளை இதுக்கு பிரச்சனை வந்ததுனாலும் முதலுக்கு மோசம் வந்துடக்கூடாதுன்றதுல அவர் ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு இரட்டை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த மருதமலை கிட்ட இருந்து தான் ராஜுவும் செயின் ஸ்நாச்சிங் பண்ற அந்த பசங்களும் போதைப் பொருட்களை வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ராஜுவை டீல் பண்ற அந்த நம்பர் அவர் தனியா இதுக்காகவே வச்சிருக்கிற ஒரு நம்பர். அது அவருடைய பெயர்ல இல்ல. அந்த நம்பர் யாரோடதுன்றத அதனாலதான் காவல்துறையால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா ராஜுவோட போன போது இவருடைய முகத்தை பார்த்திருந்த விக்னேஷ் அன்னைக்கு இரவு இவர் அந்த வழியா போகும்போது ராஜு கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தவன் வேணாம் நானே பாத்துக்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டு நேரடியா இவர்கிட்ட வந்து எனக்கு பொருள் வேணும்னு கேட்டிருக்கிறான். இந்த மாதிரி அப்ரப்டா பண்ணக்கூடாதுன்னு அவன் கிட்ட ஆர்கியூ பண்ணி அவனை அதே இடத்துல விட்டுட்டு தப்பிச்சு போக மருதமலை நினைக்கும் போது அவரை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறான் விக்னேஷ். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஓரமா வண்டியை நிறுத்தி ஏன் இப்படி பண்றேன்னு மருதமலைக்கும் விக்னேஷ்க்கும் தள்ளுமுள்ள ஆரம்பிக்கும் போது விக்னேஷ் ஒரு கட்டத்துல அவர் சட்டையை ஏத்தி பிடிச்சு, நீ எனக்கு இப்ப கொடுக்கல அப்படின்னா நான் இதுக்கப்புறம் உன்னை எங்கேயுமே நிம்மதியா வாழ விட மாட்டேன்னு மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறான். என்ன ஒரு சின்ன பையன் நம்மளை மிரட்டுறான் அப்படிங்கிற கோவத்துல மருதமலை அவனை ஓங்கி அரைஞ்ச போது, யார் மேல கையை வச்ச தெரியுமா, நான் கலெக்டரோட பையன், உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு அவசரமா அவனை போன் எடுக்கும்போது அந்த தள்ளு முள்ளுல எதிர்பாராத விதமா பக்கத்துல இருக்கிற ஒரு பியர் பாட்டில் எடுத்து உடைச்சு அவன் வயித்துல குத்தி இருக்கிறான் மருதமலை. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி பைக்கை ஒரு இடத்துல நிறுத்திட்டு அங்க இருந்து சத்தமே இல்லாம ஆரணிக்கு போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஓடி போன மருதமலையை தான் போலீஸ் பிடிச்சிருக்கிறாங்க. சென்னை சிட்டியினுடைய crime பிரான்ச்சின் புதிய டிசியா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தன்னுடைய முதல் வழக்கை விசாரிச்சு முடிச்சிருக்கிற ரத்னவேலுக்கு இந்த வழக்கு மறுபடியும் சொல்றது ஒரே ஒரு விஷயத்தை தான். Do not judge a book by its cover. எதையுமே நீங்க உங்களுடைய முதல் பார்வையில எடை போடாதீங்க. செக்யூரிட்டியை கெட்டவருன்னு நினைச்சோம், அவர் மேல தனக்கு சந்தேகம் வந்தது. ஆனா செக்யூரிட்டி இப்ப திருந்தி இன்ஃபார்மரா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர், எந்த விஷயமுமே தெரியாம தினசரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேல கஞ்சா போதைப் பொருளை சப்ளை பண்ணி இரட்டை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த மருதமலையை பார்த்தா யாருக்கும் எந்த சந்தேகமுமே வந்திருக்காது. இந்த வழக்கின் முடிவுல மருதமலைக்கு எதிரான எல்லா ஆதாரங்களையும் கோர்ட்டுல சமர்ப்பிச்சுட்டு டிசி ரத்னவேல் தன்னுடைய அடுத்த வழக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு கதையில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எங்க கிட்ட சொல்லுங்க. நன்றி.